தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை. இதை புரிந்து கொண்ட ஒருவனை போல் மனிதன் வேறில்லை. ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். பாருங்க, இந்த நாலு வரியில திரு வாலி சார் எழுதின பாட்டு, தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே, பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, இதை புரிந்து கொண்ட ஒருவனை போல் மனிதன் வேறில்லை. இது யாரு? திரு MGR அவர்களை குறிக்கும். அற்புதமானவர்களே, இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா நானே யோசித்தேன், ஏன் நம்ம திருப்பி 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 திரு MGR பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரையே சொல்லிட்டு இருக்கிறோம், ஏன் நம்ம வந்து வேற வேற விஷ விஷயம் இல்லையா, எதை பண்ணாலும் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கே கூட இப்போ என்ன தோணி போச்சுன்னா, இதெல்லாம் மற்றதெல்லாம் பேசுகிறத விட திரு எம்ஜிஆருடைய பண்பு நலன்களையும் குணங்களையும் பேசினோம்னா அது நிறைய பேரை போய் தைக்குன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், தன்னை போல பிறரை என்கிற தன்மை அவருக்கு தாங்க இருந்தது. சமீபத்தில் என்னுடைய நண்பர் அருணாச்சலம்னு ஒருத்தர், அவர் வந்து எனக்கு ஒரு பதிவு அமைச்சிருந்தார், எங்கேயோ இருந்து எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். பார்த்தீங்கன்னா பாருங்கள், அவர் எழுதுறாரு, அவர் யார் என்னன்னு சொல்லலை, அவர் எழுதப்பட்டிருக்குது. நான் வந்து அவர் வந்து எக்மோருக்கு வரார், சென்னைக்கு வராரு. அவர் அநேகமாக ஒரு பத்திரிகையாளர் தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்கிறாரு, நான் பொதிகை எக்ஸ்பிரஸில் ஏ ஏறி அமர்ந்தேன், சென்னையை நோக்கி போகிற பொதிகை எக்ஸ்பிரஸில் ஏறி அமர்ந்தேன். சிவகங்கையில் ஒரு நாற்பது வயசு மதிக்கத்தக்க கணவன் மனைவி ஏறினாங்க. ரெண்டு பேரும் ஏறி பக்கத்தில் உட்காந்தாங்க. ட்ரெயினில் போனால் அவங்க ஓ போ உட்காந்த உடனே முதல்ல அந்த கணவன் கேட்டாராம் இவர்கிட்ட, அந்த பத்திரிகையாளர்கிட்ட கேட்டிருக்கிறார், அதாவது இது வந்து எக்மோர் ஸ்டேஷன் தானே கடைசியாக போய் இறங்குது அப்படின்னாராம். ஆமாங்கன்னாராம். உடனே சொன்னாராம், எக்மோர் ஸ்டேஷன் அங்கே போன உடனே அங்கிருந்து ஒரு பேச்சு கொடுத்தாராம். சொன்ன உடனே சொன்னாராம், எங்களுக்கு உறவினருடைய கல்யாணம் ஒரு நாள் தான் எங்களுக்கு பயணம், ஆனால் அந்த ஒரு நாளில் நாங்கள் ஒரே ஒரு இடத்த தான் பார்க்கணும் அப்படின்னாராம் அவர். உடனே பத்திரிகையாளர் கேட்டாராம், இல்லைங்க சென்னையில் நிறைய இடம் இருக்குது பார்க்குறதுக்கு, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாமே அப்படின்னு இவர் சொன்னாராம். சொன்ன உடனே இவர் சொன்னாராம், உங்களுக்கு ஒரு நாள் தான் பயணம், என் மனைவி சிக்ட்ட சொல்லிட்டாங்க, இதெல்லாம் இங்கே தேவையில்லை, போனோமா கல்யாணத்தை பார்த்தோமா, நேராக MGR சமாதிக்கு போனோம், அங்கே போய் அந்த சமாதியில் போய் பார்க்கணும், பார்த்துட்டு இன்னும் கூட காதை வச்சு கேட்கணும், சில பேர்லாம் சொல்கிறாங்க வாட்சி டிக் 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 டிக்னு கேட்குதுன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை எனக்கு முக்கியமாக அவர் பார்க்கணும், சமாதியை பார்க்கணுன்றாங்க, அதனால் அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு ஒன்று வேறு எதை பற்றியுமே அவர் கேட்கலையா, அந்த அம்மாவும் வேறை பற்றி எதுவுமே கே கேட்கலையா. இவர் யோசிக்கிறாராம், அதாவது என்னடா இது, போன உடனே ஒரு நாள் தான் இருக்கிறோம், எத்தனையோ அடங்குது, இது MGR சமாதி தான் பார்க்கணும், அதுக்காக தான் நாங்கள் மேக்ஸிமம் நாங்கள் வரோன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ இந்த MGR என்ன பண்ணார் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வந்தது. அப்போ எனக்கு ஒரு நினைவலை வந்தது.
ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவருடைய நண்பரா யார் இப்போ சொல்கிறார், அவர் அவர் எழுதினார், அவர் நண்பர் எஸ் ராமசாமின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருந்தார். அவர் எங்கிட்ட சொன்னார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அப்போ வந்து MGR உடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட போவோம், நாங்கள்லாம் நிருபரை கூட்டி போவார். நாங்கள்லாம் கூட்டி போனால் கூட அவர் எப்படி உட்காந்து சாப்பிட்றோம், எல்லாரோட உட்காந்து தான் ஒன்றா சாப்பிடுவார். அந்த மாதிரி நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறோம். போனால் ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு ராணிப்பேட்டையில் தான் அந்த இரவு வந்து பொதுக்கூட்டம் நடந்திருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு விடியற்கால மூணு மணி ஆகிடுச்சான். அந்த மூணு மணிக்கு தான் இரவு சாப்பாடே சாப்பிட்றாங்களாம். ஏன் அப்படியே வரிசையாக என்ன பண்ணாங்களா, வாழையில போட்டிருக்கதாங்க, சா உணவு பரிமாறுறாங்களாம். கோழி கறி, மற்ற எல்லா வகையான என்வி ஐட்டம் எல்லாம் போடுறாங்களாம், சாப்பிட்றாங்களாம். பார்த்தா பக்கத்தில் அந்த எஸ் ராமசாமி சொல்கிறார் பாருங்க, சொன்னார் பாருங்க, அவருடைய இலை மட்டும் காலி ஆகுதான். பார்த்துட்டாரா MGR. பார்த்த உடனே என்ன நீங்கள் என்ன சைவமா அப்படின்னாராம். ஆமாங்க அப்படின்னாராம் அவர் எஸ் ராமசாமி. உடனே சைவம் அப்படின்னாராம். இல்லைங்க சைவம் பண்ணலைங்கன்னாங்களாம். அவ்வளோதானா? MGR ஒரே வார்த்தை சொன்னாராம், என்ன பண்ணீங்களோ தெரியாது, சைவம் அவர் கொடுக்கணும், சைவத்தை ஏற்பாடு பண்ணுங்க, அது வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு உட்காந்துட்டாராம். சாப்பிடவே இல்லையா. இவங்க பத பதச்சு என்ன பண்ணாங்களாம், அந்த ஏற்பாடு பண்ணவங்க எங்கோ அக்கம் பக்கத்தில் பக்கத்து வீட்டில் போய் அந்த நேரத்தில் இட்லி ரெடி பண்ணி சட்னி ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து என்ன பண்ணாங்களாம், அவருக்கு இட்லியும் அந்த சட்னியும் பரிமாறினாங்களாம். அதுக்கப்புறம் தான் MGR கை வச்சாராம். அவர் சொல்கிறாரு, யார் அந்த இப்போ இது சொல்கிறாரு அவர், ஓ தன்னை போல பிறரை என்கின்ற தன்மை அவருக்கு MGR உக்கு இருந்தது. அதனால தான் அந்த MGR இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையுமே அதுவும் இந்த மாதிரி ஒரு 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 ஆர்வத்தோடவும் ஒரு பாசத்தோடவும் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுச்சு. அப்போ சொல்கிறாரு, தாய்மையை படைச்சிட்ட பிறகு கொஞ்சம் மிச்சம் மிஞ்சி இருந்துதான் கடவுள்கிட்ட. அப்போ பார்த்தாராம் கடவுள், படைச்சாராம் MGR ஐ அப்படின்னு யாரோ நண்பர் சொன்னாராம் அவர்கிட்ட. தாய்மையை படைத்த பின்பு கொஞ்சம் அன்பு மிஞ்சி இருந்ததான், பார்த்தாராம் இறைவன், படைத்துட்டார் MGR ஐ அப்படின்னு ஒரு சொன்னாராம் ஒரு நண்பர் இவருக்கு. அதை அவர் குறிப்பிடுறார். இந்த பதிவை எனக்கு அனுப்பிச்சிருந்தார். பாருங்க, இதுதான் MGR. எனக்கே கூட இது ஒரு பதில் மாதிரி தெரிஞ்சது. நம்ம ஏன் அடிக்கடி திரு MGR அவரை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறோம், ஏன் அவரை பற்றி பண்புகளே குறிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு இது தெரியணும். அதாவது விருந்தோம்பல்னு இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டுன்னுவார் ஐயா. விருந்தோம்பல் அற்புதமான ஒரு அதிகாரம் அது. அதாவது ஒன்பதாவது அதிகாரம் முதல் கொள்ள சொல்லுவார், இந்த நம்ம இந்த உலகத்தில் வாழ்றதே விருந்து ஓம்பல். யாராவது முன்பின் தெரியாதவங்க, நம்ம சொந்த சொந்தக்காரர் வந்தால் விருந்து கிடையாது, முன்பின் தெரியாதவங்களுக்கெல்லாம் படைக்கணும், அமுது படைக்கணும். அதுதான் இது MGR. எவ்வளோ பாருங்கள், அந்த மூணு மணி நேரத்தில் மூணு மணிக்கு எவ்வளோ பசிச்சிருக்கோம் அவருக்கு. முதல்ல அவர் எப்போ நீங்கள் வரீங்களோ அப்போ தான் சாப்பிடுவேன். அது மாதிரி நிறைய சங்கதிகள், நிறைய சம்பவங்கள். அப்போ இதை நான் ஏன் இந்த இது கொண்டு வரேன்னா, இன்றைக்கி நான் ஏற்கனவே பாசம் படத்தில் நடந்த பயங்கரம்னு சொல்லி திரு ராமன் அவர் சொன்னார் இல்லையா, அவருடைய அந்த பாசம் படத்தை பற்றி சொல்லியாச்சு. அவர் அடுத்து ஒன்று பெரிய இடத்து பெண்ணை பற்றி சொன்னார். ரொம்ப முக்கியமான படம் பெரிய இடத்து பெண் அவருடைய வாழ்க்கையில். திரு MGR அவர்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ராமண்ணா அவர் வந்து இவர் சின்ன வயசாக இருந்தால் கூட அண்ணன் தான் கூடுவாராம், இவரும் அவர் அண்ணன் தான் கூடுவாராம். அப்போது ராமண்ணா சொல்கிறாரு, நான் வந்து முதல்ல வாழ பிறந்தவனு ஒரு படம் எடுத்தேன், அது சரியாக போகல. அதுக்கப்புறம் கூண்டுக்கிளி எடுத்தேன், அதுவும் சரியாக போகலை. அதுக்கப்புறம் ரொம்ப நான் வாடி போயிட்டேன். அப்போ அதுக்கப்புறம் தான் குலேபகாலி அந்த படத்தை வந்து நான் வந்து எடுக்கிறேன். அந்த சமயத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறார் ராமண்ணா சார். அதாவது அந்த படம் நாங்கள் ஷூட் போயிட்டுருக்கிறோம், திடீர்னு பார்த்தா எங்கள் அம்மா இப்போ தான் சம் ச பேசிட்டு வந்தேன், சந்தோஷமாக இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அம்மா இறந்துட்டாங்க. என்னால் தாங்க முடியல. நான் படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு நேராக வீட்டுக்கு போனேன். ஒரே சத்தமாக கேட்குது. உள்ளே போனேன், எங்கள் அம்மா பிணமாக இருக்கிறாங்க, சவமாக இருக்கிறாங்க, பார்க்கவே முடியல. அப்படியே அதிர்ந்து போய் உட்காந்துட்டேன். ஏன்னா அவரும் பெரிய அம்மா பைத்தியமாக இருந்திருக்கிறார். யார்? ராமண்ணா சார், டி ஆர் ராஜகுமாருடைய தம்பி அவர். அவர் பா சொல்கிறாரு, ராமண்ணா சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து எனக்காகவே உயிரிட்டாங்களோன்ற மாதிரி எனக்கு எண்ணம் வந்தது. ஏன்னா நான் வந்து எங்கே சரியாக போ சரியாக என்னோடய வாழ்க்கையை வந்து சரியெல்லாம் போயிடுமோ, என் வாழ்க்கை வெற்றி பெறாமல் போயிடுவோம்னு சொல்லி அந்த அம்மா எப்போ பார்த்தாலும் என்னை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அம்மா வந்து ராஜகுமாரி அம்மா வந்துட்டாங்க. இவர் வந்து நல்லா வருவான்னு, ஏன்னா குலேபகாவலியுடைய வெற்றியெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாராம் இவர் ராமண்ணா சார். பார்த்தீங்கன்னா அம்மா வந்து திடீர்னு இறந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, அப்படியே அதிர்ந்து உட்காந்துட்டாராம். பார்த்தா MGR அவர்கள் குலேபகாவலி ஷூட்டிங்லேருந்து MGR வந்துட்டாராம். வந்த உடனே கூடவே ஆறுதல் படுத்தி கூடவே இருந்து அவர் சொல்கிறார், கூடவே இருந்து கண்ணம்மாப்பேட்டை மயானம் வரைக்கும் என் கூடவே நடந்து வந்தார். என் வாழ்க்கை அத்தியாயத்தில் இதை வந்து நான் எப்போவுமே இதை வந்து மறக்க முடியாதுன்னு சொல்லி அவர் குறிப்பிடுறார். அப்போ பாருங்க, திரு MGR அவர்கள் ஒரு அடுத்தவங்க மட்டும் மட்டும் இல்லை, தன்னை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, எப்பேற்பட்ட நிலையிலும் அந்த பண்பு தவறு. அதை தான் நான் சொல்கிறேன் அடிக்கடி, MGR உடைய குணங்கள் இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும். யாராவது ஒருத்தர் நம்ம சார்ந்தவங்களை இறந்துட்டா கூட நம்ம சுடுகாடு வரைக்கும் போகணும், அவங்க கூடவே இருக்கணும். அதை போல் நம்ம சார்ந்தவங்க யாராவது சாப்பிட்னா கூட அவங்க அவங்க முதல்ல சாப்பிடணுன்ற எண்ணம் வரணும். அதனால தான் திரு வாலிசாரே இது வந்து அன்புக்கரங்களை அவர் எழுதின பாட்டு இது. நான் முதல்ல நாலு வரி சொன்னது. இன்னொரு நாள் இன்னொரு சொல்லுவார், இதில் பாபுன்னு ஒரு படம் சொல்லுவார், பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். பாருங்க, பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும். அற்புதமான வார்த்தை. நான் வாலிசார வியந்த இடம் இது. பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும், இதுதான். இந்த இடத்துல தான் பொறாமை வந்துடுது மனுஷனுக்கு. மற்றவன் உயர்ந்தாலே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, மற்றவன் அறிவாளி இருந்தால் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, மற்றவன் திறமசாலியாக இருந்தால் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, மற்றவனுக்கு வெற்றி வந்தால் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, மற்றவன் வீடு வானா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த பொறாமை உணர்ச்சி இருக்கக்கூடாதுன்னா பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், அதுதான் திரு MGR.
எல்லாரையும் உயர வச்சு பார்த்தார். அவர் வந்து மற்றவங்க உயர்ந்தா சந்தோஷப்படுறது மட்டும் இல்லை, எல்லாரையும் உயர்த்தி வச்சு பார்த்தவர் திரு MGR. அவர் சொல்கிறாரு ராமண்ணா சார், அவர் அந்த நட்பு சொல்கிறார் எப்படி எனக்கும் அவருக்கும் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லும்போது, ஏற்கனவே அக்காவும் இவங்க டி ஆர் ராஜகுமாரியும் திரு எம்ஜி ராமச்சந்திரன் வந்து ரெண்டு பேரும் நட்பு உள்ளவங்க தானா. ஏன் அப்படின்னு என்ன என்ன காரணம்னு சொன்னால், பணக்காரின்னு ஒரு படம் ஏற்கனவே வந்து படம் பெருசாக போகலை. அந்த படம் வந்து திரு லியோ டால்ஸ்டாயுடைய அண்ணா கரீனா அப்படின்னு ஒரு பெரிய உலக பிரசித்தியான ஒரு நாவல். அது ஒரு இராணுவ கேப்டனுடைய மனைவியாக இருப்பா, ஒரு ஒரு பெண்ணியம் சார்ந்த ஒரு கதை. அது ரொம்ப பிரமாதமான கதை, ஒரு ட்ரையாங்கல் கதை கதை அது. அதே மாதிரியே பணக்காரி படத்தில் டி ஆர் ராஜகுமார் ஹீரோயின், அந்த அம்மா ஹீரோனாக இருக்கும்போது MGR அவர்கள் இராணுவ கேப்டனாக நடிக்கிறார். அப்படி நடிக்கும்போது என்ன பாருங்க, அங்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சான். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அப்போ பாகவதர் முடி நிறைய வச்சிருந்தார். ஏன்னா நிறைய படங்களில் வந்து ஒரு மன்னர் காலத்து படத்தெல்லாம் நடிச்சிருந்தார் MGR. அதனால பாகவதர் இது மாதிரி வச்சிருந்தாராம். அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாகவதர் வச்சுட்டு அந்த அந்த கிராப்போடவே அவர் பண்ணி நடிச்சிருந்திருக்கிறார். அப்போ பாருங்க, ஒரு ஐயர் ஒரு அப்போ தான் ச சென்சாரில் ஒரு நல்ல நல்ல பேர் சொன்னார். அந்த ஐயர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு சென்சாரில். அவர் பார்த்தாராம், பார்த்து என்னையா இது ஒரு இராணுவ அதிகாரிகின்றீங்க, இப்படி வந்து ஒரு முடி நீளமாக இருக்குது, என்னையா இது முட்டாத்தனமாக இருக்குது, இதை வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணாராம். அப்புறமா அந்த படத்தினுடைய டைரக்டர் பேர் கோபாலகிருஷ்ணன் பேரா. அவர் என்ன பண்ணாராம், போராடி இந்த மாதிரி பண்ணிட்டேங்க, வேறு வழி இல்லைன்னு சொன்ன உடனே அந்த க்ளோஸ்அப் மட்டும் சில க்ளோஸ்அப் மட்டும் வெட்டு கொடுத்தாராம். அந்த க்ளோஸ்அப்பெல்லாம் ரீஷூட் பண்ணும்போது கூட MGR கிட்ட போகும்போது MGR சொல்கிறாராம், இப்போ நான் இதை கட் பண்ணிட்டேன்னா நான் மற்ற படங்களெல்லாம் பாதிக்கும், அது வராமல் நான் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாராம், கொஞ்சம் அதை சுருக்கிக்கிட்டு ரொம்ப மேனேஜ் பண்ணி தான் நடிச்சு கொடுத்தாராம் MGR அவர்கள். அவர் பாருங்க, அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த பணக்காரி மூலமாகவே ரெண்டு பேரும் அவங்களுக்கு நட்பு இருந்ததால் எனக்கு ஈஸியாக இருந்தது அவர் கூட மூவ் பண்ணுறதுக்கு. ஆனால் என்றைக்குமே இவர் படம்னா அவர் வந்து தல தலையிடவே மாட்டாராம். ஏன்னா அண்ணன் கூப்பிட்டு வரதால தான் பாசமெல்லாம் படம் கூட வந்து பண்ணுறதுக்கு காரணமே அதானா. அதுக்கப்புறம் தான் சொன்ன ஏற்கனவே கூண்டு கிளிக்கு அப்புறமா வந்து அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்ணலான்னு நினச்சாரு, அது முடியல, சரி வேறு பண்ணலாம் போது தான் அதுக்கப்புறம் புது பித்தன் வந்து நாங்கள் பண்ணோம், அது பெருசாக போகலை. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாறி கடைசியில் ஒரு திரு MGR வச்சு பெரிய இடத்து பெண் அந்த படம் பண்ணணும்னு ஒரு முடிவுக்கு வந்தோம். அது மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா திரு MGR அவர்கள் புரட்சி நடிகரை வந்து புரட்சிகரமாக காட்டணுன்றது எண்ணம் எனக்கு எப்பவுமே உண்டு. அதனால தான் நான் குண்டு கிளியெல்லாம் ட்ரை பண்ணேன். இப்போவும் பார்த்தேன் இந்த படத்தில் ஏதாவது ஒரு புதுமை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது யோசனை பண்ணி பார்க்கும்போது திரு MGR அவர்கள் ஒரு ஒரு ஆங்கில நடனம், அதான் அந்த அன்று வந்ததும் அதே நிலா இன்று வந்ததும் அதே நிலா சொல்லிட்டு, இன்று வந்ததும் அதே நிலா அன்று வந்ததும் இதே நிலான்னு ஒரு பாட்டு. அது வந்து ஒரு ஆங்கில நடனத்துக்கு உரிய ஒரு ஒரு சீக்வன்ஸ் அது. அது பாருங்கள், அந்த பெரிய இடத்து பெண்ணில் அந்த மாதிரி ஒரு நடனம் பண்ணணும் அப்படின்னு திரு MGR அவர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு முன்னால் MGR வந்து அவர் நடனம் ஆடல, மதுரை வீரன்லாம் கூட ஆடிருப்பார். பட் அது ஒரு ஒரு நடனம் ஒரு குழு மாதிரி ஆடிருப்பார். ஒரு சாதாரணமாக சமூக படத்தில் இது மாதிரி ஆடுறது கிடையாது. அதுக்கு முன்னால் இருந்த படங்கள்லாம் தாய் சொல்லி தட்டாதே, தாயை காத்தா தனையா, நீதிக்கு பின் பாசம், திருடாதே நிறைய வந்திருக்கும். அதெல்லாம் MGR பார்த்தீங்கன்னா அசைஞ்சு பெண்ணு தான் ஆடுமே தவிர MGR ஆட மாட்டார். அப்படி தான் இருந்தார் அவர்.
எக்ஸப்ஷன் வந்து அந்த மன்னர் காலத்து படம். அப்படி இருந்து திடீர்னு என்ன பண்ணாராம், அண்ணே இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு நடனம் இருக்குதுண்ணே, நீங்கள் ஆடணும்னு சொன்ன உடனே அந்த படம் பாருங்கள், பெரிய இடத்து பெண் ஒரு ட்ரெண்ட்செட் படம். அதாவது ஒரு ஏழையானவனை ஒரு பெ ஒரு பணக்காரி வந்து அலட்சியப்படுத்துவா. அதே பணக்காரியை பணக்காரனா வந்து பணக்கார மாதிரி ஒரு ஆட் கொடுத்து நடித்து ஒரு வேற ஒரு ஒருத்தனா வந்து அந்த அவளை வந்து பழி வாங்குறது தான் கதை. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பட்டிக்காடா பட்டணமா, சவாலே சமாளி, அதை போல் வந்து சகல கலா வல்லவன்மா நிறைய படம் அது மாதிரி ட்ரெண்ட்செட் படம், சவாலே சமாளி நிறைய படம் வந்தது அது மாதிரி. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அப்போ சொன்ன உடனே திரு MGR அவர்கள் சொன்னாராம், அண்ணா என்னண்ணா நீங்கள் நானாவது நடனமாடுறதாவது அண்ணா ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்கண்ணே அப்படின்னாராம். சொன்ன உடனே ராமண்ணா வந்து தூக்கி வாரி பிடிச்சாங்க, எப்பா நம்ம ஏற்கனவே சூடு கண்ட போனேன், நாம் வந்து பாசத்தில் இவர் மீறி கொண்டு போய் பண்ணதான நம்ம ஒழிச்சிட்டோம், அந்த மாதிரி மறுபடியும் வந்து நம்ம தாங்க மாட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப இந்த இதயம் பலவீனப்பட்டு போய் அமைதியாக இருந்துட்டாராம். சொல்லவே முடியலையா. ஆனாலும் ஒரு எண்ணம் வந்ததுதான், ஒருவேளை இந்த நடனத்தை ரசிகர்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வெற்றிக்கு பெரிய உத்தரவாதம் ஆயிடுமே அப்படின்னு இது எப்படி சொல்லலாம் எப்படின்னு ரொம்ப இருதலை கொல்லி எறும்பு மாதிரி அவர் வந்து கஷ்டப்பட்டு இருந்தாராம். ஒரு நாள் திடீர்னு என்ன பண்ணாராம் MGR அவர்களே, அண்ணா நான் நடனம் ஆடினா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னாராம். பரவாயில்ல, அவரும் கொஞ்சம் யோசிக்கிறாரு நடனம் ஆடுறதுக்குன்னு சொன்ன உடனே, அண்ணா இது வேற மாதிரி வரும், நிச்சயமாக இது வந்து பெரிய ப்ளஸ்ஸாக அமையும் பாருங்கன்னு சொல்லி என்ன பண்ணாராம், அவரை கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சிட்டாராம். வச்சா அந்த பாட்டு தான் அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்று உள்ளது ஒரே நிலா அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாட்டு. அந்த பாட்டு பாருங்கள், அந்த படத்தை எல்லா பாட்டுமே ஹிட்டு. நீங்கள் கட்டோடு குழலாட ஆட அந்த பாட்டு ஹிட்டு, அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் பெரிய ஹிட்டு, அதுக்கப்புறம் பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைன்னு பாட்டு வரும் அது ஹிட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய இடத்து பெண் பெரிய ஹிட் ஆயிடுச்சு படம். என்ன காரணம்னா திரு டி ஆர் ராமண்ணா வந்து ஒரு புரட்சிகரமான இயக்குனர் தான். ஏன்னா அவர் குலேப காவலி பார்த்தீங்கன்னா அதுலேயும் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி அவருடைய படங்களில் நடனம் மட்டும் கிடையாது, அவருடைய பாட்டு சோகப்பாட்டு MGR படத்தில் அவர் தான் அதிகமாக வச்சார். இதோ இதில் இந்த படத்தில் வந்து அவனுக்கு என்ன தூங்கிவிட்டான்னு ஒரு சோகப்பாட்டு. அதே மாதிரி பணக்கார குடும்பத்தில் பல்லாக்கு வாங்க போனேன் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், அது அது ஒரு சோகப்பாட்டு. அதே மாதிரி பறக்கும் பாவையில் என்னை மறந்ததேன்னு ஒரு சுசிலாமா பாட்டு, நிறைய பாட்டு இருக்கும். அதாவது இவர் ஒரு புதுமை படம்னு ஒவ்வொரு படத்துலையும் ஒரு புதுசாக ஒரு ட்ரை பண்ணுவார். அப்படி ட்ரை பண்ணது தான் அந்த அந்த நடனமாக, அந்த ஆங்கில நடனமாக. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் MGR நடனமாட ஆரம்பிச்சிட்டாரு. என்னுடைய முதல் இது அதுதான் சொல்லிட்டு அந்த விஷயத்தை சொல்கிறாரு. அதே போலவே நான் பணம் படைத்தவன் படத்துக்கு கூட நான் ஒரு புரட்சி பண்ணேன். என்னன்னா திரு MGR அவர்கள் விமானத்திலே பயணம் பண்ணலை. எப்போவோ அவங்க தாய் சத்யபாமா அம்மா நீ வந்து விமானத்தில் பயணம் பண்ணாதுன்னு சொன்னதை வேதவாக்கா கருதி அவர் அந்த அந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வரைக்கும் ஃப்ளைட்லேயே போனது இல்லையா, கப்பலில் போயிருக்காராம். எங்கே போனாலும் ஒரு மும்பைக்கு வந்து நாடகம், அப்போ பம்பாய் பம்பாய்க்கு நாடகம் நடத்த போகும்போது கூட ரெண்டு நாள் ட்ரெயின்லேயே தான் போனாராம். ஆனால் இவர் அவரை கன்வின்ஸ் பண்ணி இந்த பணம் படைத்தவன் படம் கல்கத்தாவுக்கு நான் முதல் முதல்ல ஒரு விமானத்தில் ஏறி ஏற வச்சேன், ரொம்ப கன்வின்ஸ் பண்ணேன், ஒத்துக்கிட்டாரு. அதாவது என்ன சொல்கிறாரு, அவர் மற்ற டைரக்டரை விட இவர் இவர் மேலே வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட் உள்ளவரான் திரு MGR. அதனால தான் அவர் சொல்கிறாரு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரொம்ப எப்போ வந்து என்னுடைய எல்லா விதத்துலேயுமே அவர் கலந்துக்கிட்டாரோ அப்போ சொல்கிறார் ஒரு நிகழ்ச்சி, அந்த பெரிய இடத்து பிள்ளை தான் சொன்னார். அதாவது இந்த நிகழ்ச்சி சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன், இருந்தாலும் ஒரு தடவை இன்னொரு தடவை சொல்கிறேன். அவர் பெரிய இடத்து பெண் எண்ணூரில் ஷூட்டிங்காக. அப்போ என்ன பண்ணாரா, ஒரு ஒரு உயர்நிலை பள்ளிக்கு பக்கத்தில் உடனே பார்த்தீங்கன்னா அந்த உயர்நிலை பள்ளியில் இருக்கிற மாணவ மாணவிகளும் அந்த ஆசிரியர்களும் தலைமையெல்லாம் வந்துட்டாங்களாம். எல்லாரும் MGR ஷூட்டிங் பார்க்க வந்த உடனே அன்னைக்கு அன்னைக்கு ஸ்கூலே லீவு விட்டாங்களாம். விட்ட உடனே MGR பார்த்தாரா, என்ன இவ்வளோ பேரை வந்துட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாராம், ஷூட்டிங் நடக்கிற போதே அந்த தலைமை ஆசிரியர் கூப்பிட்டாராம். கூப்பிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சாராம். விசாரிச்சுட்டு அவர் பாருங்க, ட்ரஸ்ட்டுக்கு, அதாவது இந்த பள்ளி ட்ரஸ்ட்டுக்கு அதுக்கும் ஏழை மாணவ மாணவியர்களுக்கு வந்து ஒரு சீருடைக்கும் புத்தகங்கள் வாங்குறதுக்கும் என்ன பண்ணாராம், மொத்தமாக சேர்த்து அந்த காலத்திலேயே அறுபத்தி ரெண்டுலேயே பாருங்கள், அறுபத்தி மூணு ரிலீஸ் படம், I think அது அறுபத்தி ரெண்டு தான் எடுத்துருக்கணும். அப்போ பாருங்கள், ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாராம். இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டேன், நீங்கள் எல்லாத்துக்கும் க கரெக்டாக பார்த்துங்க, எல்லாத்தையும் விசாரிச்சு தான் கொடுத்தாராம். இந்த பணம் முறைப்படியாக செலவு பண்ணுறீங்களா அப்படின்னு நான் கண்காணிப்பேன்னு சொல்லி தான் அதை கொடுக்குறாராம். அவர் எழுதுறாரு ராமன் ஐயா, அதாவதுங்க எப்போவுமே MGR வெளியே வந்தாலே ஒரு பெட்டியில் பணம் எடுத்துன்னு தான் வருவாராம். அது வரும்போது காலியாகித்தான் போவாராம். அதுதான் நான் சொன்னேன், மனிதனுடைய நிலை பாருங்கள். அந்த பொன்மன செம்மல் வள்ளலெல்லாம் சும்மா சொல்லலை அவர். வாரி சார்லாம் பின்னால் வள்ளல் வள்ளல்னு எழுதினாரு, சும்மாலாம் இல்லைங்க. எந்த இடத்துலையும் எப்போ இடத்துலையும் எது கிடைச்சாலும் செய்யுன்ற எண்ணம் உடையவர் திரு MGR அவர்கள். திரு ராமண்ணா அவர்கள் சொன்னார், பெரிய இடத்து பெண்ணு தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி கொடுத்தது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் வந்து பணக்கார குடும்பம், பணம் படைத்தவன், அதுக்கப்புறம் பறக்கும் பாவையெல்லாம் பண்ணேன். இதை இதை பற்றி நம்ம அடுத்த அடுத்த பதிவு சொல்லுவோம். ஆனால் பாருங்கள், திரு MGR உடைய உயர்ந்த குணங்களை நாம் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம், நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஏன்னா அதனுடைய பண்பு கேட்க கேட்க சொல்ல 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 நம்ம அதை மீறி நமக்கு அந்த பண்பு ஊறிடும் சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்துருந்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு தமிழ் தீயே கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.